Good morning students.
Good morning sir.
So இன்னைக்கு எல்லாரும் வந்துட்டீங்களா? ஸோ கடைசியாக ஒரு அறிவிப்பு இருக்காத நம்ம கிளாஸில். அதாவது இன்னும் ஒரு வாரத்தில் உங்கள் எல்லாத்துக்கும் எக்ஸாம் இருக்கு.
எக்ஸாமா? அதுவும் இன்னும் ஒரு வாரத்திலேயா?
ஸோ நல்லா போய் படிங்க. படித்தாதான் அடுத்த கிளாஸுக்கு போக முடியும். ஸோ தயவு செய்து வீட்டில் போய் யாரும் விளையாட்டுத்தனமாக இருந்துடாதீங்க. ஏன்னா இது எக்ஸாம். எனக்கு தெரிஞ்சு இந்த தடவையும் பென் தான் அதிகமான மார்க்கில் வாங்குவான்னு நினைக்கிறேன். ஸோ அவனை தவிர நீங்கள் எல்லாருமே ரொம்ப கம்மியாக தானே வாங்கியிருக்கீங்க. ஸோ இந்த ஒரு வாரம் உங்கள் வீட்டில் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுங்க. நல்லா ரெஸ்ட் எடுத்து நல்லா படிங்க. ஒரு வாரத்துக்கு கழிச்சு எக்ஸாமில் வந்து சந்திக்கிறேன். எல்லாத்துக்கும் பாய் பாய்.
இந்த தடவையும் படிச்சு மேலே போயிடுவேன், மற்றவங்களாம் கீழே போயிடுவாங்க. <laughs> இதுக்கு தானே காத்துக்கிட்டு இருந்தேன். என்னோட திறமையை மட்டும் பாருங்க.
நான் என்ன படித்தாலும் மைண்டில் நிற்க மாட்டேங்குது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இப்போ நான் என்ன பண்ணுவேன்?
எக்ஸாம் டயத்துல அவன் முட்டி முட்டி படிக்க போறா பாருங்க. இன்னும் ஒரு வாரம் இருக்கு. ஆனா எனக்கு அப்படி இல்லை. இப்ப படிச்சா அடுத்த செகண்ட் மைண்ட்ல வந்து நிற்கும். அதுதான் நான். ஆனா அவன் அப்படி இல்லை. 1 வீக்ல உட்காந்து முட்டி முட்டி படிச்சு சாப்பிடாம படிச்சுட்டு உட்காந்துருப்பான். அப்படி பார்த்தாலும் அவன் என்கிட்ட தோக்க தான் போறான். இருங்க, அவனை வெறுப்பு ஏத்துற மாதிரி கால் பண்ணலாம்.
யார் ஃபோனில்?
கிளாஸ் லீடர் ஃபோன் பண்றான், என்னன்னு கேட்போம்.
ஆ சொல்றா.
ஓ, படிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னடா முட்டி முட்டி உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கியா? இங்க பாரு, ஒன்று சொல்றேன், என்னை ஜெயிக்கணும்னு மட்டும் நினைக்காத. ஏன்னா நான் ஒன்னை காட்டிலே படிப்பாளி. நீ எல்லா விஷயத்துலையும் தோத்து போற வேண்டா.
டேய் டேய், அப்பெல்லாம் சொல்லாதடா. நானுமே நல்லா படிப்பேன்டா, நீ வேணா பாடுறா.
ஸோ அதனால நீ என்கிட்ட என்னைக்குனாலும் ஜெயிக்கணும்னு நினைக்காத. அதுலேயும் சார் இன்னைக்கு சொன்னதை கேட்டல, அவர் என்னத்தான் ஃபர்ஸ்ட் சொன்னார். ஸோ நான் இப்போ படித்தா கூட அடுத்த செகண்ட் நான் அங்கே போய் எக்ஸாம் எழுதுறேன். ஆனால் நீ அப்படி இல்லை, ஒரு வாரமாக முட்டி முட்டி உட்காந்து படிப்ப. உட்காந்து முட்டி முட்டி படிக்கிறேன்னு உன் நெத்தியிலேருந்து ரத்தம் வந்துட போகுது, பார்த்து படி. ஓகேவா? ஃபோன் ஓகேவா?
நான் ஃபோன் கட் பண்ணிட்டான். இனி அவன் படிக்க மாட்டான். நான் சொல்றத நினைச்சு நினைச்சு அழுக போறான். <laughs> நம்ம படிப்பாளியாச்சே.
நான் என்ன பண்ணுவேன்? இந்த எக்ஸாம்ல வேற நான் பாஸ் ஆகணுமே, என்ன செய்யறதுன்னு தெரியலையே. டேய், என்னடா நானும் அப்போலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், எங்கிட்ட அங்கிட்டு லாந்திக்கிட்டே இருக்க. அது ஒன்றும் இல்லைப்பா, நீ என்ன படித்தாலும் மைண்டுலேயே நிற்க மாட்டேங்குதுப்பா, அதான் என்னன்னே தெரியல.
அட,
எக்ஸாமுக்குலாமாடா பயப்படுற? சரி, படிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணிட்டு படிச்சியா? அது ப்ரேயர் பண்ணிட்டு படிக்கணுமா? நான் அப்படி எதையுமே செய்யலையேப்பா.
ஆ,
அதனால தான் நீ பயப்படுற. என்ன பண்ணு, இப்போ நீ படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு அந்த ப்ரேயர் டயத்தில் ஏசப்போ எனக்கு ஞானத்தில் நான் குறைவாக இருக்கேன், நீ எனக்கு ஞானத்தை தாங்க அப்படின்னு மட்டும் சொல்லிப்பாரு. கண்டிப்பாக உன்னோட படிப்பு நீ பெரிய அளவுக்கு ஏசப்பா கொண்டு போவாங்க. அப்படியா? ப்ரேயர் பண்ணிட்டு படித்தா ஏசப்பா நம்மளுக்கு ஞானத்தை தந்து இது நல்லா பாஸாக்க வைப்பாங்களா? இது தெரியாமல் போச்சு, சாரிப்பா. ஏசப்பா, நான் இப்போ படிக்க போகிறேன், எனக்கு நல்ல ஞானத்தை தாங்க, தந்து இந்த செமஸ்டரை என்னை முடிக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. ஆமீன். இப்போ மட்டும் கிடையாதுடா, நீ எக்ஸாம் டயத்துலையும் ப்ரேயர் பண்ணிட்டு எழுது, ஓகேவா? என்னைக்குனாலும் ஒரு விஷயத்தை நினச்சி பயப்படக்கூடாது. அந்த விஷயத்தை எப்படி மேற்கொள்ளணும்னு யோசிக்கணும். அதுக்கு தான் ஏசப்பா கிட்ட நீ ஞானத்தை கேட்கணும். எனி டைமும் நீ ப்ரேயர் பண்ணிட்டு எந்த ஒரு விஷயம்னாலும் ஸ்டார்ட் பண்ணு. தேங்க்யூப்பா.
நாளைக்கு கண்டிப்பாக எக்ஸாமில் என்னை ஏசப்பா வெக்கப்படுத்தே விட மாட்டாங்க. நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்க போகிறேன். ஏசப்பா எப்போதும் என் கூட இருப்பாங்க. ஐயா jolly.
A few moments later.
Good morning childrens. Good morning sir. So கண்டிப்பாக இன்னைக்கு நீங்கள் நல்லா படிச்சுட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வாரம் நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்தீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு எக்ஸாம் டைம் வந்துருச்சு. ஸோ இப்போ உங்கள் கையில் எல்லாரோட கையிலையும் பேப்பர் தரப்படும். உட்காந்து உங்களுக்கு என்ன ஆன்சர் தெரியுதோ அந்த ஆன்சரை எழுதுங்க. யாரையும் பார்த்து பெட் அடிக்கக்கூடாது. அப்படி பெட் அடித்தா வெளியே போ அப்படின்னு சொல்லிடுவேன். நீங்கள் எக்ஸாம் எழுத முடியாது சொல்லிட்டேன். கொடுங்க கொடுங்க, எழுதுறேன். ஏசப்பா, நான் எக்ஸாம் எழுத போகிறேன், என் கூட இருங்க, நீங்கள் தான் என்னை எழுத வைக்கணும், ஞானத்தை தாங்க. ஆமென். ஏய், எல்லாமே ஈஸியாக இருக்கு.
நம்ம நேற்று படிச்சதான் வந்திருக்கு.
ஏசப்பா உங்களுக்கு நன்றிப்பா.
இவ்வளோ சொல்லியும் இவன் என்ன ரொம்ப ஹாப்பியா வந்திருக்கான்? சரியில்லையே, எனக்கு என்னமோ படிச்சிருக்கானோ. படிச்சிருந்து என்ன பிரயோஜனம், என்ன முந்த முடியுமா? இப்ப பாருங்க.
தந்தாங்க சார், தாங்க sir.
A few moments later.
Good morning childrens. So இன்றைக்கி ஏன் உங்களை வர சொன்னேன் அப்படின்னா, இன்றைக்கி தான் உங்களுக்கான ரிசல்ட் டேஸ்.
இன்னைக்கு ரிசல்ட் டே, இன்னைக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன்னு அந்த சாரோட வாயில இருந்து வரப்போகுது. பார்த்துக்கிட்டே இருங்க.
ஸோ எல்லாருமே நல்லா படித்து எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நீங்கள் யார் அதிகமான மார்க் எடுத்தா அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு யார் ஃபர்ஸ்ட் ரேங்க் அப்படின்னு தெரியுமா? இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அந்த அளவுக்கு படிக்காத பையன் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கான்.
யாரா இருக்கும்? இவர் வேற சொல்றாரு அந்த பையன் படிக்காத பையன்டு. அப்ப நம்ம கிடையாதா? அது படிக்காத பையனா? நம்மள இருக்க வாய்ப்பு இல்லை, மற்ற யாராச்சும் இருக்கும்.
இன்னைக்கு யார் வந்திருக்கான்னு தெரியுமா? அவனுடைய நேம் தான் பீட்டர்.
என்னது, நானா? ஏசப்பா உங்களுக்கு நன்றிப்பா, நீங்க தான்ப்பா என்னை எழுத வச்சு ஒரு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்க வச்சீங்க. நன்றி, so much, thank you thank you.
அவன் தான் இன்னைக்கு கிளாஸ் ஃபர்ஸ்டா வாங்கியிருக்கான்.
என்னது, இவன் ஃபர்ஸ்ட் மார்க்கா? எப்படி எழுதியிருப்பான்? இவன் எல்லாத்துலேயுமே ஃபெயில் ஆகிறாளாச்சே.
ஏ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நில்லு நில்லு.
சொல்றா.
ஆமா, நீ எப்படி இந்த தடவை எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின?
அதாவது எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணிட்டு எழுதுனேன், அதனால தான் நான் பாஸ் ஆனேன். நீ ப்ரேயர் பண்ணியா? அந்த ஏசப்பா உனக்கு எக்ஸாம்ல நல்லா எழுத வச்சாரா? ஏசப்பா எப்போதுமே நம்ம போறதுக்கு முன்னாடி அவரை முன்னாடி வச்சு நம்ம பின்னாடி போனோம்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா அந்த போற இடம் ஃபுல்லாக சக்சஸாக முடியும்டா. அப்போ ப்ரேயர் பண்ணா ஏசப்பா எல்லா விஷயத்துலையும் நம்மளை பாஸ் ஆக்க வைப்பாங்களா? ஏய் சாரிடா, நான் அப்படி கேலி கிண்டல் அடிச்சிடக்கூடாதுடா. அதெல்லாம் நம்மளோட பிரச்சனை இல்லைடா, விட்றா விட்றா, நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னங்க, இது சாதாரண ஒரு ட்ராமா தான், பட் இருந்தாலும் இதுதான் ரியாலிட்டி. நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடியும் ஏசப்பாவை முன் வச்சு செய்யுங்க, அந்த காரியம் கண்டிப்பாக சக்ஸஸில் தான் முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய தாட்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். Bye bye.